இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி நான்கு எழுபத்தெட்டு முப்பத்தி இரண்டு எழுபத்தாறு தொன்னூற்றைந்து இருபத்தி இரண்டு மற்றும் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று நான்கு எழுபத்தேழு நூற்று முப்பத்தேழு எழுபத்து மூன்று பூஜ்ஜியம் ஆறு.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் வழமை போல காத்திருக்கின்றன. வழமை போலவே முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கையில் தமிழர் தாயக பகுதிகளான வடக்கு கிழக்குடன் சேர்த்து வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரேலியா மாவட்டங்களிலும் இன்று முதல் எதிர்வரும் பனிரெண்டாம் தேதி வரை அதிக மழைப்பொழிவுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் புதிய அச்சநிலை ஒன்று உருவாக தலைப்படுகின்றது. முன்னரெல்லாம் இவ்வாறு மழை எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டால் அதனை சாதாரணமாகவே கடந்து செல்லும் இலங்கை மக்களில் அநேகமானோர் இப்போது வானம் இருட்டிக்கொண்டு வந்தாலே அச்சங்கொள்ள தலைப்படுகின்றார்கள். ஏனெனில் பொழியப்போவது ஐம்பது மில்லி மீட்டருக்கு உட்பட்ட மழையா அல்லது நூற்றி ஐம்பது மில்லி மீட்டருக்கு அப்பாற்பட்ட மழையா என்ற குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் அண்மை காலத்தில் இலங்கை தீவின் கால நிலையில் ஒரு பெரும் மாறுதல் தெரிகின்றது. இது தெற்கு மற்றும் தென்கிழக்காசிய பிராந்தியத்திற்கே ஒரு புதிய நியூ நோமல் அச்சுறுத்தலாக, அதாவது புதிய வளமை அச்சுறுத்தலாக மாறியுள்ள நிலையில் இலங்கை தீவும் எதிர்வரும் காலத்தில் இந்த புதிய வளமைக்குள் சிக்க வேண்டிய சவாலான நிலைமை ஒன்று உருவாகியுள்ளது. இந்த பின்னணியில் தான் அண்மைய தித்வா சூறாவளியின் பேரவலம் இலங்கை மக்களுக்கு ஒரு அச்சத்தை விதைத்து விட்டு சென்றிருக்கின்றது. இன்று இலங்கையின் தென்மேற்கு பகுதியை மையமாக கொண்டு வளிமண்டல தளம்ப நிலை ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளதாக அண்மையில் அதிகம் உற்று நோக்கப்பட்ட யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பேராசிரியரும் வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா நேற்றிரவு தெரிவித்துள்ள விடயமும் இப்போது உற்று நோக்கப்படுகின்றது. அத்துடன் இந்த மாத இறுதியில் வங்காள விரிகுடா பரப்பில் இரண்டு காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் உருவாகி இலங்கை அருகே நிலை கொள்ளக்கூடிய வாய்ப்பு உள்ளதாகவும் அவர் ஒரு ஊகத்தை தெரிவிக்கின்றார். ஆனால் இந்த ஊகம் உறுதிப்பாடான ஊகம் அல்ல என்பதையும் அவர் அடிக்குறிப்பிடுகின்றார். இப்போது இலங்கை தீவை பொறுத்தவரை அங்குள்ள முப்பது பிரதான நீர்த்தேக்கங்களும் நாற்பதுக்கும் மேற்பட்ட நடுத்தர நீர்த்தேக்கங்களும் வான் பாய்ந்து கொள்கின்றன. அதாவது மேலதிக நீர் வெளியேற்றப்பட்டு வருகின்றது. இந்த பாதகமான நிலையில் இனிமேல் சிறிய அளவில் பெய்யும் மழை கூட இலங்கையர்களுக்கு பாதகமானது என்பது தெளிவான ஒரு செய்தியாக வருகின்றது. ஏனெனில் தித்வா புரட்டி போட்ட இலங்கை இப்போதுதான் தற்காலிக ஒரு ஆசுவாசத்தை பெற்றுக்கொள்ளும் வகையில் நாட்களை கடந்து கொள்ளும் பின்னணியில் இப்போது புதிய மழைப்பொழிவுக்கான எச்சரிக்கை விடுக்கப்படுகின்றது. தித்வா பேரழிவுக்கு பின்னரான நிலைமையை நிரந்தரமாக மீட்டெடுப்பதற்கு இன்னமும் பல மாத காலம் செல்லும், ஏன் சில வருடம் கூட செல்லலாம் என்பதும் ஊகிக்கத்தக்க ஒரு விடயம். இப்போது இந்த பெருவெள்ள அவலத்துக்கு பின்னரான அழிவுகளின் தாக்கங்கள் படிப்படியாக வெளியே வருகின்றன. இலங்கை தீவை பொறுத்தவரை இன்னும் மூன்று வார காலங்களுக்கிடையே இருபத்தி ஓராவது வருடத்தை கடக்கப் போகும் இரண்டாயிரத்தி நான்கு ஆழி பேரலை, அதாவது சுனாமி தான் இலங்கையில் அதிக உயிர் பலிகளை ஏற்படுத்திய ஒரு இயற்கை பேரவலமாக பதிவானது. ஏறக்குறைய இரண்டாயிரத்தி நான்கு சுனாமியில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பலியானார்கள். இது ஒரு பெரு அவல சீற்றமாக பதிவாகியது. குறிப்பாக இரண்டாயிரத்தி நான்கு ஆழி பேரலை தமிழர் தாயகத்தையும் சுருட்டி இருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி நான்கு ஆழி பேரலை நாடு தழுவிய அழிவை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. அது இலங்கை தீவின் கரையோர மாவட்டங்களைத்தான் தாக்கி பேரழிவுக்கு உள்ளாக்கி இருந்தது. ஏற்கனவே கூறப்பட்டது போல இந்த கரையோர மாவட்டங்களில் அதிக தமிழ் மாவட்டங்கள் இருப்பதால் சுனாமியின் அவலம் தமிழர் தாயகத்தில் பேரவலமாக பதிவு செய்யப்பட்டது. ஆனால் தித்வா சூறாவளியை பொறுத்தவரை அது நாட்டின் இருபத்தைந்து மாவட்டங்களையும் கடுமையாக தாக்கியிருக்கின்றது. பல இடங்களில் இன்னும் மக்களுக்கு அத்தியாவசிய சேவைகள் கிட்டிக்கொள்வதில் சவால்கள் தொடர்கின்றன. இதனால் அரசாங்கம் இப்போது இந்த அத்தியாவசிய சேவைகளை உறுதிப்படுத்துவதற்காகவும் பத்தொன்பது பூஜ்ஜியம் நான்கு என்ற ஒரு ஹொட்லைன் தொலைபேசி எண்ணையும் அறிவித்துவிட்டது. அண்மைய வெள்ள பாதிப்புகளுக்கு பின்னர் இன்னமும் அத்தியாவசிய சேவைகளை கிட்டிக்கொள்ளாத மக்கள் இந்த ஹொட்லைன்களை பயன்படுத்தி தகவல்களை தெரிவித்து உதவிகளை கோரிக்கொள்ளலாம் என அரசாங்கம் அறிவிக்கிறது. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் பாதாள உலகம் மற்றும் போதை கும்பல்களை ஒடுக்குவதற்காக மக்களுக்கு இவ்வாறான ஒரு ஹொட்லைன் தொலைபேசி அறிமுகப்படுத்தப்பட்ட நிலையில் அந்த ஹொட்லைன் தொலைபேசி அறிமுகப்படுத்தப்பட்ட சில நாட்களுக்கிடையே இன்னொரு ஹொட்லைனையும் இந்த பேரவலத்திற்காக அறிவிக்க வேண்டிய நிலைமைக்குள் அரசாங்கம் தள்ளப்பட்டுவிட்டது. ஏற்கனவே சொல்லப்பட்டது போல இப்போதுதான் தித்வா சூறாவளியின் பெரு பெருவெள்ள தாக்கத்தின் அழிவுகள் வெளியே வருகின்றன. இந்த அழிவுகளை தற்போது வெளிநாடுகளும் கண்ணார காண்பதால் அதிக நிவாரண உதவிகள் ஸ்ரீலங்காவை நோக்கி செல்கின்றன. இந்த உதவி பட்டியலில் அயல்நாடான இந்தியாதான், அதாவது இந்திய பிரியனர் தான் தனது ஆபரேஷன் சாகர் பந்துவின் கீழ் பெரும் உதவிகளை அனுப்பி வருகின்றது. அதன் ஒன்பதாவது வான்வழி உதவி நேற்றும் கட்டுநாயக்காவில் தரையிறங்கியது. இந்த உதவியில் ஸ்ரீலங்காவுக்கான இன்னொரு பெய்லி பாலமும், அதாவது இரண்டாம் போர்க்காலத்தில் இரண்டாம் உலக போர்க்காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட பெய்லி பாலமும் அதனை பொருத்துவதற்கான இந்திய இராணுவத்தின் பொறியியலாளர் குழுவும் நேற்று கட்டுநாயக்காவில் தரையிறங்கியது. இப்போது இறங்கிய இந்த பெய்லி பாலம் அறுபத்தைந்து மெட்ரிக் டன் எடையுடைய நூற்றி பத்து அடி பாலம் என்பதும் ஏற்கனவே அனுப்பப்பட்ட இவ்வாறான பெய்லி பாலங்கள் பொருத்தப்பட்டுள்ள நிலையில் நேற்று இறங்கிய இந்த புதிய பெய்லி பாலமும் அதற்குரிய இடத்திற்கு நகர்த்தப்படுகின்றது. இப்போது இலங்கையில் இந்திய இராணுவ பொறியியலாளர் படை சீருடை அணிந்தபடி உலா வருகின்றார்கள். இதனால் வன்னியுட்பட்ட இடங்களில் அவர்களின் நடமாட்டத்தையும் காண முடிகின்றது. சமூக ஊடகங்களை பொறுத்தவரை இந்த வன்னியில் இந்திய இராணுவ பொறிப்படை இருப்பதை வன்னியில் மீண்டும் இந்திய இராணுவம் என்ற பழைய கசப்பான வரலாறுகளுடன் நினைவூட்டிக் கொள்ளும் செய்திகளையும் வெளியிட்டு வருகின்றன. இந்திய மத்திய அரசின் இந்த ஆபரேஷன் சாகர் பந்து உதவிகளுக்கு அப்பால் தமிழக அரசு நேற்று இலங்கைக்கு அனுப்பிய அவசர நிவாரணப் பொருட்களை காவி வரும் கப்பலும் இப்போது இலங்கை தீவை அண்மிக்கின்றது. தொள்ளாயிரத்தி ஐம்பது மெட்ரிக் டன் எடையுள்ள அத்தியாவசிய பொருட்களை ஏற்றிய இந்த கப்பல் தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து நேற்று புறப்பட்ட வேளை தமிழக முதல்வர் ஸ்டாலினும் சென்னையில் உள்ள ஸ்ரீலங்காவின் துணை உயர் ஸ்தானிகர் கேதீஸ்வரனும் அங்கு பிரசன்னப்பட்டிருந்தனர். சென்னையில் உள்ள ஸ்ரீலங்கா தூதரகம் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் தமிழக மக்களின் இந்த உதவி இலங்கையை நோக்கி பயணிப்பதாக தெரிகின்றது. இலங்கையின் வட கடற்பரப்பை மையப்படுத்திய கடற்தொழிலாளர் பிரச்சினை கடுமையாக அக்கறைக்கும் இக்கரைக்கும் இடையில் ஒரு சிக்கலாக இன்று வரை தொடர்ந்தாலும் கடந்த சில வருடங்களுக்கு முன்னரான கொரோனா தாக்கம், அதன் பின்னரான பொருளாதார நெருக்கடி காலத்திலும் இவ்வாறான உதவிகளை தமிழக அரசாங்கம் இலங்கைக்கு அனுப்பிய நிலையில் இப்போது இன்னொரு முறையும் இந்த தித்வா சூறாவளி பேரவலத்திற்கு பின்னர் தமிழக அரசாங்கம் நிவாரணத்தை இலங்கைக்கு அனுப்பியுள்ளது. இந்த முறை இலங்கையின் சுதந்திரத்துக்கு பின்னர் முதன்முறையாக ஒரு மாற்று தரப்பு ஆட்சி, அதாவது வழமையான ஆட்சி செய்யும் இரண்டு கட்சிகளின் ஆட்சி இல்லாமல் ஒரு மாற்று தரப்பின் ஆட்சியாக ஜேவிபி உள்ளுடன் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி இருப்பதால் இரண்டாயிரத்தி நான்கு சுனாமியின் பின்னர் ராஜபக்ஷ அதிகார மையம் சுனாமிக்கு வழங்கப்பட்ட நிவாரண நிதியை அதன் நன்கொடைகளை சுருட்ட ஆரம்பிக்க தொடங்கிய ஹெல்பிங் ஹம்பாந்தோட்ட போன்ற பெரு ஊழல் தில்லாலங்கடிகள் இதுவரை இந்த பேரழிவுக்கு பின்னர் இலங்கையில் முளைத்துக் கொள்ளவில்லை. இரண்டாயிரத்தி நான்கில் சந்திரிகா அரசு தலைவராக இருந்தபோது மஹிந்த ராஜபக்ச பிரதமராக இருந்த விடயம் நீங்கள் அறிந்த விடயம். அவர் அவ்வாறாக பிரதமராக இருந்தபோது சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சர்வதேச நாடுகள் அனுப்பிய தேசிய நிவாரண நிதி மஹிந்தவின் அனுசரணையில் உருவாக்கப்பட்ட ஹெல்பிங் ஹம்பாந்தோட்ட என்ற தனியார் கணக்கு ஒன்றுக்கு சென்றதும், அவ்வாறாக சென்ற சுனாமி பணம் சுனாமியால் உண்மையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒருபோதும் சென்றடையாத நிலையும் நீங்கள் அறிந்த நிலை. அவ்வாறான கசப்பான வரலாற்று ஊழல் சுருட்டல் கதைகள் எல்லாம் உலக பிரசித்தம் கொண்டவையாக இலங்கையை மையப்படுத்தி இருக்கும் நிலையில்தான் இப்போது anura kumara dissanayake அரசாங்கம் ஒரு வெளிப்படைத்தன்மையாக ஊழல்களை ஒடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக வெளிநாடுகள் கருதுவதால் ஹெல்பிங் ஹம்பாந்தோட்ட போன்ற பெரு ஊழல் சுருட்டர்களுக்கு அனுர ஆட்சியில் இடம் இல்லை என்பதால் இந்த முறை அதிக நிவாரண நிதி அரசு தலைவரின் நிதியத்திற்கு வெளிநாடுகளும் அனுப்புகின்றன. அதே போல டயஸ்போரா இலங்கையர்களும் அனுப்பி வருகின்றார்கள்.
இந்த பின்னணியில்தான் தித்வா சூறாவளி இலங்கையை சுருட்டி போட்டு கடந்த பின்னர் இப்போது அந்த தீவு படிப்படியாக ஆசுவாசம் அடையும் நிலையில் மீண்டும் பாதாள உலக குழுக்களின் துப்பாக்கிகள் புகைய ஆரம்பித்துள்ளன. இயற்கை சீற்றத்தால் கடந்த சில நாட்களாக தமது துப்பாக்கிகளை புகையவிடாமல் வைத்திருந்த இந்த பாதாள உலக குழுக்கள் அடாது மழை பெய்தாலும் விடாத வேட்டுக்கள் ஒலிக்க வைக்கப்படும் என்ற வகையில் நேற்று ஒரு தாக்குதலை நடத்தி கொண்டன. அந்த வகையில் கொழும்பு தெஹிவளையில் ஒரு பாதாள உலக தொடர்பு முகம் போட்டி பாதாள உலக குழுவால் சுட்டுக் கொல்லப்பட்டது. நேற்றிரவு எட்டு மணி அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. கொல்லப்பட்ட அமித் பிரதீப் என்பவர் பிரபல பாதாள உலக முகமும் போதைப்பொருள் கடத்தக்காரருமான படோவிட்ட அசங்கவின் நெருங்கிய முகம் எனவும், இவரை நேற்றிரவு போட்டு தள்ளிய குழு போட்டி பாதாள குழுவான கொஸ்மெல்லி குழு எனவும் ஸ்ரீலங்கா காவல்துறை கூறுகிறது. ஆயினும் தற்போதைய அனர்த்த நிவாரணங்களுக்குள் இவ்வாறான வேட்டு ஒலிகளில் கவனத்தை திருப்பிக் கொள்ளும் வகையில் அரசியல்வாதிகள், குறிப்பாக ஆட்சி தரப்புக்கு நேரம் இல்லை என்பதையும் உணர முடிகின்றது. குறிப்பாக சூறாவளி முன்னெச்சரிக்கையில் அரசாங்கம் கடுமையாக சொதப்பியது, முன்னெச்சரிக்கைகளை கணக்கில் எடுத்து முன் முன் அவசரகால நிலைமைகளை பிரகடனப்படுத்தவில்லை என எதிர்க்கட்சிகள் அனுர அரசாங்கம் மீது குற்றச்சாட்டுகளையும் விமர்சனத்தையும் தொடுத்து வருவது ஏகேடிஆர் தரப்புக்கு மிகப்பெரிய சவாலாக உருவாகியுள்ளது. இதன் அடிப்படையில் ஏகேடிஆர் தரப்பு இலங்கையருக்கு முன்வைத்த தமது பிரபலமான சிஸ்டம் சேஞ்ச் என்ற கொட்டொலியை இப்போது பிரதியெடுக்கும் எதிர்க்கட்சிகளும் எதிர்க்கட்சி ஊடகங்களும் இப்போது அனுரவின் சிஸ்டம் ஃபெயிலியர் என்ற விமர்சனங்களை தொடுப்பதால் அரசாங்கம் இந்த விடயத்தில் கடுமையாக அவச அசௌகரியப்படுகிறது. இதனால் அரசு தலைவர் ஏகேடிஆருக்கும் கண்டி காலி என ஓட வேண்டி வருகிறது. அந்த வகையில் நேற்று இலங்கை தீவில் கடுமையான பாதிப்புகளை சந்தித்த மாவட்டங்களில் ஒன்றாக முதன்மையான மாவட்டமாக இருக்கக்கூடிய கண்டி மாவட்டத்திற்கு சென்ற anura kumara dissanayake அங்குள்ள பௌத்த வீடுங்களுக்கும் முதலில் ஒரு கும்பிடு போட்ட பின்னர் கண்டி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை நடத்தி கொண்டார். அந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் கண்டி மாவட்டத்தை மீண்டும் இயல்பு நிலைக்கு திருப்புவது குறித்த அவசர ஆய்வுகளை அதிகாரிகளுடன் அவர் மேற்கொண்டார். இலங்கையில் ஏற்பட்ட தித்வா சூறாவளி மற்றும் பெருவெள்ள அவலத்தில் இலங்கை தீவில் பறிக்கப்பட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்ட உயிர்களில் உல்லாச பயணிகளை அதிகம் ஈர்க்கும் மலையக பகுதியின் முக்கிய மாவட்டமான கண்டி மாவட்டத்தில் தான் அதிக உயிர் பலிகள் பதிவாகி இருப்பது ஒரு துன்பியலான நிலைமை. இப்போது கண்டி மாவட்டம் தற்காலிகமாக மீட்டெடுக்கப்பட்டாலும் கண்டி மாவட்டத்தை இந்த பேரவலத்திலிருந்து முழுமையாக மீட்டெடுப்பதற்கு இன்னும் காலம் செல்லும். குறிப்பாக இடம்பெயர்ந்த குடும்பங்களை நிலச்சரிவற்ற பாதுகாப்பான இடங்களில் மீள குடியேற்றுவது, பாதிக்கப்பட்ட பாடசாலைகளை நிரந்தர கட்டிடங்களுக்கு மாற்றுவது போன்ற நகர்வுகளுக்கு காலம் எடுக்கும் என்பது கசப்பான ஒரு யதார்த்தமாக உள்ளது. ஆக மொத்தம் புதிய அரசாங்கம், அதாவது அனுர அரசாங்கம் சிஸ்டம் சேஞ்ச் என குறிப்பிட்டுக் கொண்டாலும் இலங்கை தீவை பொறுத்தவரை ஒரு பேரிடர் சூழ்நிலை சமாளிக்க தயாராகும் ஒரு சிஸ்டம் அங்கு இல்லை என்பது வெளிப்படையாகவே தெரிகின்றது. ஏற்கனவே இருந்த சிஸ்டமும் ஃபெயிலியரான கதையை இந்த சூறாவளி நிலவரங்கள் தெளிவாக பட்டவர்த்தனப்படுத்தியுள்ளன.
இயற்கை சீற்றங்களை பொறுத்தவரை இலங்கையர்கள் தமக்கு சரியான பேரிடர் நிவாரண கட்டமைப்பை கொண்டிருக்கின்றார்களா இல்லை என்றால் சொதப்பல் கட்டமைப்பை கொண்டிருக்கின்றார்களா என பார்த்து வருவதில்லை. இயற்கை பேரவலங்கள் அவ்வப்போது வருவது இயற்கையானது. அந்த வகையில் இவ்வாறாக வரக்கூடிய இயற்கை சீற்றங்களை எவ்வளவு தூரம் எதிர்கொள்ள நாடு தயாராக இருக்கின்றது என்பதுதான் இங்கு முக்கியமா முக்கியமான ஒரு விடயம். இவ்வளவு நாட்களும் இலங்கையின் பேரிடர் நிவாரண கட்டமைப்பு ஒரு துக்கடா கட்டமைப்பாக கையாளப்பட்ட பின்னணியில் இனிமேல் இதனை இவ்வாறான ஒரு துக்கடா கட்டமைப்பாக பேண முடியாது, இதனை ஒரு தனியான கேபினெட் தர அமைச்சகமாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு படிப்பினையை தற்போதைய நிலவரங்கள் கொடுத்துள்ளன. இப்போதைய நிலையில் ஸ்ரீலங்காவில் இயக்கத்தில் உள்ள வானிலை அவதான நிலையம், தேசிய பேரிடர் மேலாண்மை பேரவை, பேரிடர் மேலாண்மை மையம், தேசிய பேரிடர் நிவாரண சேவை மையம், தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பு ஆகிய முக்கிய துறைகள் அனைத்தும் அனுரகுமார திசாநாயக்காவில் கீழ் உள்ள பாதுகாப்பு அமைச்சகத்திடம்தான் உள்ளன. இந்த நான்கு துறைகளும் இயற்கை பேரிடர்களை முன்னறிவிப்பது முதல் பேரிடர் காலங்களில் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவது வரையான செயற்பாடுகளுக்கு பொறுப்பாக உள்ள கட்டமைப்புகள் என்பதால் இனிமேல் இவ்வாறான துறைகளை பத்தோடு பதினொன்று அத்தோடு இதுவும் ஒன்று என கையாள முடியாது என்பதை தித்வா சூறாவளி ஒரு படிப்பினையாக வழங்கியிருப்பதால் இனிமேல் அரசாங்கம் இந்த விடயத்தில் சும்மா இருக்க முடியாது. அனுரகுமார திசாநாயக்கா பொறுத்தவரை அவரே இவ்வாறான இயற்கை பேரவல அவசரகால சூழ்நிலையை சமாளித்துக் கொள்ள அரசு நிறுவனங்களுக்கு வலு இல்லை, அவர்களிடம் எந்த திட்டங்களும் இல்லை என கடந்த வெள்ளிக்கிழமை என்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது கூறியிருப்பதால் இப்போது இந்த விடயத்தில் பந்து அவரது பக்கமே இருப்பதால் அவர் அதனை முறையாக அடிக்க வேண்டும். மாறாக வெறுமனவே வார்த்தையால கவர்ச்சிகள் இல்லையென்றால் எதிர்க்கட்சிகளை நையாண்டி செய்யும் கவர்ச்சிகரமான உரைகளை செய்து அவர் இந்த நிலவரங்களை கடந்து கொள்ள முடியாது என்பதும் ஒரு யதார்த்தம். இதே போல மறுபுறத்தை இந்த பேரவல முன்னெச்சரிப்பை அரசாங்கத்தை எதிர்க்கும் ஒரு ஆயுதமாக எதிர்க்கட்சிகள் மாற்றியும் அரசியல் செய்ய முடியாது. வெறுமனவே அரசாங்கத்தின் மீது பழியை சுமத்தி அவசரகால அரசியலை மூன்றாம் தரமாக செய்யக்கூடிய எதிரணிகளுக்கும் மக்கள் பாடங்களை வழங்கிக் கொள்வார்கள். எதிர்க்கணியை பொறுத்தவரை நாணய நிதியத்துடனான ஒப்பந்தத்தை கிழித்தறிய வேண்டும் என்ற சஜித்தின் சவடால் முதல் பல சவாடால்கள் இருக்கின்றன. ரணில் விக்ரமசிங்கவும் குழம்பிய குட்டையில் மீன்பிடிக்க முயற்சி செய்யும் தனது அரசியலை நகர்த்தச் செய்வதால் இவ்வாறான அரசியல்கள் இலங்கை தீவு மக்களுக்கும் ஒரு படிப்பினையை வழங்கும் அரசியலாக மாறும் என்பதையும் இப்போதைய நிலவரங்கள் தெள்ள தெளிவாக காட்டுகின்றன. இவை இலங்கை நிலவரங்கள். அடுத்து உலக நிலவரங்கள் நோக்கிக் கொண்டால் இந்தியாவின் கோவாவின் கடலோர பகுதியில் உள்ள ஒரு பிரபலமான இரவு விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் குறைந்தது இருபத்தி மூன்று பேர் பலியாகியுள்ளனர். பலியானவர்களில் அதிகமானோர் அர்போரா என்ற அந்த விடுதியில் பணியாற்றும் ஊழியர்கள் எனவும் ஏனையோர் உல்லாச பயணிகள் எனவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. உள்ளூர் நேரப்படி நேற்றிரவு நள்ளிரவு விடுதியின் சமையலறையில் ஒரு எரிவாயு உருளை வெடித்ததால் இந்த தீப்பரவல் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தின் ஆக்கிரமிப்பு நிறுத்தப்பட்டால் தமது ஆயுதங்களை பலஸ்தீன அதிகார சபையிடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக ஹமாஸ் ஒரு சுருதியை வெளியிட்டுள்ளது. தமது ஆயுதங்கள் ஆக்கிரமிப்பு மற்றும் ஆக்கிரமிப்பின் இருப்புடன் இணைக்கப்பட்டுள்ளதால் அந்த ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டால் மட்டுமே ஆயுதங்களும் அகற்றப்படும் என குறிப்பிட்டுள்ள ஹமாஸின் காசாவின் தலைவரான ஹலீல் அல் ஹையா, ஆக்கிரமிப்பு முடிவுக்கு வந்து சுதந்திர பலஸ்தீன அரசு உருவானால் ஹமாஸ் ஆயுதங்களை கீழே வைக்கும் என்ற வகையில் கருத்து தெரிவித்திருக்கின்றார். காசா பகுதியில் ஒரு அனைத்துலக படையை நிலைநிறுத்துவதை ஹமாஸ் எதிர்க்கும் எனவும் அவர் குறிப்பிடுகின்றார். பலஸ்தீன பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய துருப்புக்களை மீளப்பெறவும் அனைத்துலக படையை விரைவாக அங்கு நிலைநிறுத்தவும் கத்தார், எகிப்து ஆகியன நேற்று அழைப்பு விடுத்த நிலையில் ஹமாஸின் இந்த அறிவிப்பு வந்துள்ளது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.